Welcome to great Kirikalan magic show.
நான் என்ன பெருசா தப்பு பண்றேன்? என்னை அடிச்சு வெளியே துரத்துனா? அது குக்கரை கொண்டு வர தலையில அடிச்சா வழி தாங்க முடியல. பால் பொங்குது பாத்துதுங்கன்னு சொன்னா, ஆனா பால் பொங்கும் போது பார்த்துட்டே நின்னேன். அவ சொன்னா தானே செஞ்சேன். அதுக்கு போய் எதுக்கு என்னைய அடிச்சு வெளியே துரத்திட்டா? லவ் பண்ண டைம்ல என்கிட்ட பேசுறப்பெல்லாம் உன்னை என் புருஷன்னு சொல்லவான்னு கேட்டாவா, இப்ப மெசேஜ் பண்ணுனா உன்னை என் புருஷன்ட்ட சொல்லவான்னு கேக்குறா. இது என்ன கொடுமை கடவுளே! இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி மாறுறாங்க? அதெல்லாத்தையும் விட பெரிய கொடுமை, நமக்கு ஆம்பளை புள்ள பிறந்த அந்த பேர் வைக்கலாம், பொம்பளை புள்ள பிறந்த அந்த பேர் வைக்கலாம்லாம் டிஸ்கஸ் பண்ணவ, லவ் பண்ண டைம்ல என்கிட்ட பேசுறப்பெல்லாம் உன்னை என் புருஷன்னு சொல்லவான்னு கேட்டாவா, இப்ப மெசேஜ் பண்ணுனா உன்னை என் புருஷன்ட்ட சொல்லவான்னு கேக்குறா. இது என்ன கொடுமை கடவுளே! இந்த பொண்ணுங்கெல்லாம் ஏன் இப்படி மாறுறாங்க? அதெல்லாத்தையும் விட பெரிய கொடுமை, நமக்கு ஆம்பளை புள்ள பிறந்த அந்த பேர் வைக்கலாம், பொம்பளை புள்ள பிறந்த அந்த பேர் வைக்கலாம்லாம் டிஸ்கஸ் பண்ணவ, என்னடி ஏதோ கருகுன ஸ்மெல் வருது, என்ன பண்ணி வச்ச, ஊமை கொத்த மாதிரி உட்காந்துருக்கா? எதுவும் தெரிலனா பரவாயில்ல, யூடியூப்பை பார்த்து தானே வைக்க சொன்ன.
யோ சும்மாரியா, யூடியூப்ல சமையல் வீடியோ பார்த்து சமைக்கலாம்னு ஆரம்பிச்சேன். கடுகு எண்ணெயில் தாளிக்கணும்னு சொல்லும் போதே ரெண்டு ஆடு போட்டுருவேன். ஸ்கிப் பண்ணி பார்க்கறதுக்குள்ளேயே கடுகு கருகி போயிடுது. இப்போ சொல்ல, என் மேல தப்பா அவங்க மேல தப்பா?
ஏன் மேல தாண்டி தப்பு. நல்ல வேலை அன்னைக்கு சிலிண்டர் லீக் ஆச்சுன்னு சொன்ன. யூடியூப்பை பார்த்து சரி பண்ணின்னு சொல்லியிருந்தானா ரெண்டு ஆடு போட்டிருப்பான். அதுதான் நீ பார்த்த கடைசி ஆடான்னு இருக்கும். என்ன அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரே உருன்னு இருக்கா? என்னத்த சொல்லி கொடுத்தானே தெரியலையே. அவங்க அத்தாக்காரி உடம்ப இரும்பாக்கிக்கடா கைப்புள்ள, அடமலை வெளுத்து வாங்க போகுது. ஒழுங்கா வேலைக்கு போறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், எந்த கெட்ட பழக்கமும் இல்ல. சரின்னு பொண்ணு கேட்டா மாப்பிள்ளைக்கு வீடு இருக்கா கார் இருக்கான்னு கேக்குறாங்க. பதிலுக்கு நாம பொண்ணுக்கு பத்து பவுன்ல தங்கம் போட்டு அனுப்புவீங்களான்னு கேட்டா அதையும் நீயே போட்டு கூட்டிட்டு போய்க்கன்னு சொல்றாங்க. டேய் பஞ்சு மிட்டாய் பறந்தாமா?